திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேர் வடம் பிடித்து இழுத்திருக்காங்க. கொட்டும் மழையில் திருச்செந்தூர் முருகன் உலா வரும் ஒரு அரிய வீடியோ காட்சி சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வருது. அந்த வீடியோவை தான் நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழா நாட்களில் தினமுமே காலை மாலை வேளைகளில் சுவாமி அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. திருவிழாவின் பத்தாம் திருநாளான நேற்று தேரோட்டம் நடைபெற்றது. காலை ஏழு மணிக்கு விநாயகர் தேர் புறப்பட்டு நான்கு வீதிகளிலும் பவனி வந்து ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு நிலையம் வந்து சேர்ந்தது. பின்னர் சுவாமி குமரவிடங்க பெருமான் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி பெரிய தேரை காலை ஏழு ஐம்பது மணிக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்திருக்காங்க. தேர் நான்கு ரத வீதிகளிலுமே பவனி வந்து பதினோரு மணிக்கு நிலையம் வந்து சேர்ந்தது. தொடர்ந்து தெய்வானை அம்பாள் மட்டுமே எழுந்தருளி அந்த தேர் வந்து பதினோரு பத்துக்கு புறப்பட்டு ரத வீதியில் பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு நிலையம் வந்தது. தேரோட்டத்தில் தூத்துக்குடியை சேர்ந்த அனைத்து பக்தர்களுமே கலந்து கொண்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் மழை பெய்ததால் அந்த மழையிலையும் திருச்செந்தூர் முருகன் உலா வரும் அரிய வீடியோ காட்சி பக்தர்களுக்கு மெய் சிலிர்ப்பை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் பல்வேறு உடல் பிணிகளை போக்கக்கூடிய ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் கோவிலை தரிசிப்பதன் மூலம் அங்கு தரக்கூடிய இலை விபூதியை சாப்பிடுவதன் மூலம் தீராத பல நோய்கள் தீரும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பன்னீர் இலையில் வைத்து தரக்கூடிய இந்த இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பன்னீர் இலையில் பன்னிரெண்டு நரம்புகள் இருக்குது. இந்த இலை விபூதியை சாப்பிடும்போது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருப்பது தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மான் என்ற அரக்கனை அழிக்கவே முருகப்பெருமான் தோன்றியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீரலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பெற்று இதுவே பெயராக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். திருச்சீரலைவாய் என இலக்கியங்களில் இந்த கோவில் அழைக்கப்படுவது பெரும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனுடைய கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதில் முருகப்பெருமான் தோன்றியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. முருகனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு இந்த இடத்திலேயே மிகப்பெரிய தவக்கோலத்தில் கொண்டிருந்தக்கூடிய வியாழ பகவானுக்கு காட்சி அளிக்கதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அசுரர்களுடைய வரலாற்றை நாம் அவர்களிடமிருந்து கேட்டறிந்து தனது படைத்தளபதியான வீரபாகுவ சூது அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அழிவின் விளிம்பில் இருந்த அரு அரக்கன் அதை மறைத்து யுத்தத்திற்கு அழைக்கோவல் விடுத்திருக்கான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து விட்டதாகவும் சொல்லப்படுது. வியாழக்கிழமையில வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்துல தங்கிய முருகனுக்கு விஸ்வரூப தரிசனம் அளித்து கோவில் அனுப்பப்படுமாறு பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா, தேரோட்டத்தில் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டதாகவும், தேரோட்டத்தை முன்னிட்டு தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில் உள்ளிட்ட இடங்களில் இருந்து திருச்செந்தூருக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. மாவட்ட எஸ்பி தலைமையில் இது நடைபெற்றதாகவும் சொல்லப்படுது. பதினோராம் திருவிழாவான நாளை மாலையில் சிவன் கோவிலில் இருந்து சுவாமிக்கும் அம்மனுக்கும் சன்னதி தெருவில் உள்ள யாதவர் மண்டபத்தில் எழுந்தருளதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அங்கு சுவாமிக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெறும். பின்னர் சுவாமி அம்மன் புஷ்ப சப்தரங்களில் எழுந்தருளி வெளி வீதி உலா வழியாக நெல்லை நாகர்த்தார் தெப்பக்குளம் மண்டபம் சேர்வதாகவும் சொல்லப்படுது. இரவு அபிஷேகம், அலங்காரம் என சுவாமி அம்மனுக்கு தெப்பத்தில் எழுந்தருளி பதினோரு முறை சுற்றி தெப்ப உற்சவம் நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பனிரெண்டாம் தேதி மறுநாள் மாலையில் சுவாமிக்கும் அம்மன் மஞ்சள் நீராட்டு கோலத்துடன் எட்டு வீதிகளில் உலா வருவதாகும். இரவு சுவாமியும் அம்மனின் தனித்தனி மலர்களில் சப்த ரதத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து கோவிலில் சேர்வாங்க. விழாவுக்காக சிறப்பான ஏற்பாடுகள் கோவில் மூலம் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் நாலு கிணற்றுல நீராடி கடலில் நீராடிய பின்பு முருகப்பெருமானை தரிசிக்க வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு எப்படி பனிரெண்டு கரங்கள் இருக்கிறதோ இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல்
இந்த கோவிலில் அறுபது அடி அகலத்தில் கொண்ட பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாகவும் சொல்லப்படுது.
பன்னீர் இலையில் வைத்து தரக்கூடிய இலை விபூதி தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்து அப்படின்னே சொல்லலாம்.
கோவில் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டு இருக்கு. இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிப்பதாக சொல்லப்படுது. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி அருள் பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரிலும் இருவேறு வெவ்வேறு சன்னதியில் அருள் செய்கிறதாக சொல்லப்படுது. சூரபத்மன் ஆட்கொண்ட முருகப்பெருமான் வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க. இதனால தாம் முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கு இவருக்கு பின்புறத்துல பின்புற சுவற்றில் இந்த லிங்கம் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகு முருகனுக்கு தீபாராதனை நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே போல சண்முகருக்கு சுவாமி மண்டபத்திற்கு பின்புறத்துல ஒரு லிங்கம் அமைச்சிருக்கிறதாக சொல்லப்படுது. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாராதனை வெளிச்சத்துல மட்டுமே நம்மால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருக்கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமி பூஜைகளுக்கு பிறகு வெந்நீர் ஆடை சாத்துவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இரவு நேரத்தில் முருகனுக்கு சுக்கு வெந்நீர் வைத்து பூஜை செய்வதாகவும் சொல்லப்படுது. தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகார தலமாக இருக்கிறதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.